வணக்கம் friends, welcome to my channel. இன்று 17.9.2024 செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவதால் இந்த நாளே புத்துணர்ச்சி மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். பல நாளாக தடங்களாக இருந்த தொழிலிலும் இன்று நல்ல வளர்ச்சியை காண்பதால் மிகவும் மனமகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே உடல் நலனிலும் மனநலனிலும் சற்று குறைகள் ஏற்பட்டு மனம் வருத்தமடையும் சூழ்நிலை இருந்தது. இன்று முதல் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதால் பிரச்சனைகள் குறைவதோடு மனதில் ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பொருள் வரவும் வருவதால் இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிகவும் நிதானமாகவும் பலருடன் கலந்து ஆலோசித்தும் செய்வதாலும் எந்த இடர்பாடும் இல்லாமல் உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவடையும். மேலும் பல நாளாக வாங்க வேண்டும் நினைத்த பொருளை வாங்கி மகிழும் நாளாகவும் இருப்பதோடு படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு தடையும் தாமதமும் ஏற்படுவதால் இன்று மனம் சற்று வருத்தமடையும் சூழ்நிலையே ஏற்படும். இருப்பினும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஓரளவு பிரச்சனை குறைக்கலாம். இன்று நாள் முழுவதுமே தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியம் யாவும் நல்லபடியாக முடிவதோடு உங்கள் வியாபாரத்திலும் பல மடங்கு லாபத்தை சந்திக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக வியாபாரத்தில் இருந்த தடங்களும் தொய்வு நிலையும் இன்று நல்லபடியாக தீர்வதோடு எதிர்காலத்தை குறித்து சில வளர்ச்சியான திட்டங்களையும் மேற்கொள்வீர்கள். இன்று அனைத்தும் சாதகமாக இருப்பதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்து ஏற்படும் நாள். பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு இன்று பெருத்த வருமானமும் பெறுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பல நாள் பண கஷ்டமும் இன்று தீர்ந்துவிடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாளாக வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழும் நாளாக இருக்கிறது. இன்று பணவரவும் தாராளமாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். பல நாள் கஷ்டம் இன்று தீரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கிறது. நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் ஒரு வித மனக்கசப்பும் சோர்வும் இருக்கும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதற்கு உங்கள் தனி சொந்த முயற்சியே காரணமாக இருப்பதோடு உங்களுக்கு பல நாளாக விருப்பப்பட்ட புது தொழில் ஒன்றையும் இன்று நீங்கள் ஆரம்பித்துக் கொள்வீர்கள். இதற்காக அனைவருமே உங்களுக்கு ஒத்துழைப்போடு இருப்பதோடு இந்த நீங்கள் ஆரம்பிக்கும் தொழிலானது பல வருட காலத்திற்கு உங்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும். இன்று தொழிலிலும் ஒரு மேன்மையான சூழ்நிலை ஏற்படுவதால் இது ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் இன்று நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படுவதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் பல நாள் திட்டமிட்ட பிரயாணத்தை இன்று நல்லபடியாக செய்து முடிக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று வியாபாரத்திலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பும் தடைகளும் தாமதமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். பல நாள் பிரச்சனைகளை கூட இன்று தீர்க்க முடியாமல் தவிப்பீர்கள். இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக இருந்து செயல்பட வேண்டிய நாள். அடுத்தவர்களிடம் உங்கள் குறைகளை சொல்லாமல் நீங்கள் உங்கள் வேலைகளை நீங்களே செய்து முடிப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் பண விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருப்பது இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டத்திற்கு இன்று தீர்வு ஏற்படும் நாளாகவே இருக்கும். மேலும் பொருளாதாரத்தில் இருந்த தடைகளும் இன்று விலகுவதால் மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.